ஒரு கதை சொல்லட்டா சார்? ஓகே, கதைக்குள்ளே போவோம். இன்னைக்கு கதையோட தலைப்பு வாயை மூடுங்கள். ஒரு ஆசிரியர் ஒரு வகுப்பில் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார். அப் அப்போது அவர் மேசையில் மூன்று பொம்மைகள், குரங்கு பொம்மைகள் இருந்தன. அப்போது மாணவர்களே, இந்த பொம்மைகளை கவனிங்கள், இவைகள் என்ன என்ன கே அப்படின்னு கேட்கிறார். அதற்கு அந்த மாணவர்கள் சொல்றாங்க, இவை குரங்கு பொம்மைகள் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அந்த ஆசிரியர் கேட்கிறார், இந்த பொம்மைகள் என்ன செய்து கொண்டிருக்கின்றன? அதற்கு அந்த மாணவர்கள் சொல்கிறார்கள், ஒன்று காதை மூடிக்கொண்டிருக்கிறது, ஒன்று கண்ணை மூடிக்கொண்டிருக்கிறது, ஒன்று வாயை மூடிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கள். அது கண்ணையும் காதையும் வாதையும் வாயையும் மூடிக்கொண்டிருக்கிறத தவிர இன்னும் கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கிறார். ஒரு குர ஒரு குரங்கு தன் இரு கைகளாலேயே இரு காதுகளை மூடிக்கொள்கிறது. மற்றொரு கரங் குரங்கு தன் இரு கைகளாலேயே கண்களை மூடிக்கொள்கிறது. மற்றொரு குரங்கு தன் இரு கைகளாலேயே வாயையும் மூடிக்கொள்கிறது அப்படின்னு சொல்லி அந்த மாணவர்கள் விளக்கமாக சொல்கிறாங்க. அப்போ அந்த ஆசிரியர் சொல்கிறார், ஓகே, இரண்டு காது இருக்கு, ரெண்டு காதால் மூடிக்குது, ரெண்டு கண் இருக்கு, ஸோ ரெண்டு கையால் மூடிக்குது. ஏன் ஒரு வாயை ரெண்டு கைகளால் மூடிக்குது? அதுக்கு விளக்கம் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த மாணவர்களுக்கு அதுக்கு விளக்கம் தெரியல. அப்போ ஆசிரியர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, இந்த மாதிரி இரண்டு காதுகள் இரண்டு காதுகள் ஒர்க் ஒர்க் பண்ணுது, இரண்டு கண்களும் ஒர்க் பண்ணுது, வாயும் இரண்டு ஒர்க் பண்ணுது. ஒன்று சாப்பிட்றது, இன்னொன்று பேசுறது. அதனால தான் அது இரண்டு கைகளை கொண்டு வாயை பொத்தி கொண்டது குரங்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ வந்து மாணவர் முகத்தில் தெளிவு பிறந்தது. இப்போது ஆசிரியர் சொன்னார், இன்னும் ஒரு கருத்தையும் சொல்ல விரும்புகிறேன். என்னன்னா, இப்போது வந்து உங்களுக்கு, அதாவது நாம் பேசுவதை பொறுத்தவரையில் இரண்டு விதமான தவறுகளை செய்கிறோம். ஒன்று, பேச வேண்டிய நேரத்தில் பேசாமல் இருப்பது ஒரு தவறு. பேச வேண்டாத நேரத்தில் பேசுவது இரண்டாவது தவறு அப்படின்னு அந்த ஆசிரியர் சொல்றாரு. மாணவர்கள் ஆர்வடோ ஆர்வத்தோடு கவனித்தார்கள். ஆசிரியருக்கும் உற்சாகம் பிறந்தது. அவர் என்ன சொன்னார், இதை பொறுத்து ஒரு சீன தேசத்து கதை ஒன்று இருக்கு, நாடோடி கதை. இதை நான் சொல்றேன், இதை சொன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புரியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ ஒரு சீன தேசத்துல ஒரு விவசாயி வந்து வாழ்ந்துட்டு இருந்தான். அவனுக்கு வந்து அவங்க ஊர்ல ரொம்ப எலி தொல்லை, திருடர்கள் தொல்லை ரெண்டும் இருந்தது. எலி தொல்லையும் இருந்தது, வெளியில வந்து ஊர்ல பார்த்தோன்னா திருடர்கள் தொல்லையும் இருந்தது, வீட்டுக்குள்ள எலி தொல்லையும் இருந்தது. ஸோ அந்த சீன அந்த மண் அந்த ஆளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதனால என்ன பண்ணா, எலிகளை விரட்டுவதற்கு ஒரு பூனையை வளர்த்தார், திருடர்களை விரட்டுவதற்கு ஒரு நாயை வளர்த்தார். ஸோ என்னாச்சு, இந்த பூனை வந்து எப்போ பார்த்தாலும் மியாவ் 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 மியாவ்னு கத்திட்டே இருந்ததுனால எலி தொல்லை சுத்தமாக குறைஞ்சிட்டுது. ஆனால் அந்த பூனை வந்து என்ன பண்ணிட்டு, எப்போ பாரு மியாவ் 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 night எல்லாமும் கத்துறதுனால அந்த விவசாயிக்கு, அந்த அந்த மனுஷனுக்கு, அந்த விவசாயிக்கு தூக்கம் போயிடுச்சு. எப்போ பாரு கத்தினே இருக்கனால தூக்கம் கலைஞ்சிருது. ஒரு நாள் என்ன ஆகுது, விவசாயி வந்து தூங்கிட்டு இருக்கும்போது இந்த பூனை வந்து மியாவ் மியாவ் மியாவ்னு ரொம்ப கத்தவும் விவசாயிக்கு தூக்கம் கலைஞ்சிட்டுது. ரொம்ப கோவம் வந்துடுது அவருக்கு. அவர் என்ன பண்ணாரு, ஒரு குச்சி எடுத்து வந்து பூனையை வந்து ஒரே விளாசு விளாசினார், ஒரு அடி அடிச்சார். என்ன எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டே இருக்க, எப்படி தூங்க முடியும் இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லி, இனிமேல் நீ கத்தினன்னு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த பூனையை பயங்கரமாக அடிக்கிறார். இதை வந்து அந்த நாயும் பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. நடுங்கிருச்சு அந்த நாய். ஐயோ, நம்மளும் நம்மளும் வாயை திறந்தா நம்மளையும் அடிச்சிடுவார் எசமானு, அதனால நம்ம பேசாமல் இருக்கிறதா நல்லது அப்படின்னு அது முடிவு பண்ணிச்சு. அப்போ அது என்ன பண்ணிச்சு, அன்னைக்கு நைட்டே வந்து அந்த விவசாயி வீட்டுக்கு திருடங்க வராங்க. அந்த நாய் குறைக்காம பேசாமல் இருந்தது. ஏன்னா குறைச்சானா அடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு குறைக்காம பேசாமல் இருந்தது. அது அந்த திருடர்களுக்கு சௌ சௌகரியமாக போச்சு. அவங்க வந்து ஜாலியாக வந்து எல்லாத்தையும் திருடிட்டு போயிட்டாங்க. போயிட்டு காத்தால விவசாயி எழுந்து பார்த்தா திருடப்பட்டது தெரிஞ்சிருச்சு அவருக்கு. எல்லா பொருட்கள்லாம் திருடு போனது தெரிஞ்சு போய் சரியான கோவம் வந்தது அவருக்கு. அவர் வந்து அந்த நாயை கூப்பிட்டு, நீ என்ன திருடர்கள் வந்து பேசாமல் இருந்தியா வாயை மூடிட்டு அப்படின்னு சொல்லி விளாசி தள்ளிட்டார். அட்டி பின்னி பெடல் எடுத்துட்டார் அந்த நாயை. அந்த டாக் பாவம், அதுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரில. அப்போ அது என்ன அது என்ன பண்ணுது, ஓடி போயிடுது. ஓடி போயிட்டு என்ன என்ன நினைக்குது, ச்சே இந்த மனுஷ மனிதர்கள் மிகவும் மோசம், பேசினாலும் அதாவது வாயை திறந்தாலும் அடிக்கிறாங்க, வாயை திறக்காவிட்டாலும் அடிக்கிறாங்க அப்படின்னு நினச்சிச்சு. ஆனால் அந்த டாக் என்ன தவறாக புரிஞ்சுக்கிட்டதுன்னா, பேச வேண்டிய சமயத்தில் பேசுறதா பேசவும், பேசக்கூடாத சமயத்தில் பேசாமல் இருக்கவும் அந்த டாக்கு புரியல. அதாவது மற்ற சமயத்தில் பேசாமல் இருக்கணும், திருடர்கள் வந்தால் அது கத்தி இருந்திருக்கணும் இல்லையா, அதுக்கு அது புரியலை. அந்த ஆறாவது அறிவு இருந்தால் அதுதான் டாகாவே இருந்திருக்காது. ஸோ அதனால அது பேச ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும்போது யார் பேச வேண்டும் என்பது முக்கியம், யார் பேசாமல் இருக்க வேண்டும் என்பது மிக முக்கியம். இதுதான் அந்த கதை. ஸோ சும்மா இருக்க வேண்டிய நேரத்தில் பேசுவதும் தவறு, பேச வேண்டிய நேரத்தில் சும்மா இருப்பதும் தவறு. நம்மால் ஒருத்தன் திடீர்னு ஒரு நாள் கண் கலங்கினான். அப்போ நண்பர்கள்லாம் கேட்டாங்க, ஏன்பா கண் கலங்குறேன்னு. இல்லைப்பா, என் ஒய்ஃபு பத்து வருஷம் என் கூட பேசாமல் இருக்கேன்னு சொல்லிச்சுப்பா அது அப்படின்னு சொல்லி சொன்னார். அட நல்லது தானேப்பா அது, ஒய்ஃப் பேசக்கூட மாட்டாளான்னு சொல்லி தான் நம்மலாம் எதிர்பார்த்துட்டு இருப்போம், அது நல்ல விஷயம் தானே, அதுக்கு எதுக்குப்பா கண் கலங்குற? இல்லைப்பா, அந்த பத்தாவது வருஷம் இன்னியோட முடியுதுப்பா அப்படின்னு சொல்லி அந்த ம நண்பர்களுக்கு வந்து கண் கலங்குறதா ஒரு ஜோக்கு. இதுதான் இன்னைக்கு வந்து நம்ம பார்த்த கதையோட விளக்கம். தலைப்பு வந்து வாயை மூடுங்கள். வேண்டிய நேரத்தில் வாயை திறக்கணும், வேண்டாத நேரத்தில் வாயை மூடிக்கணும். இதுதான் இந்த கதையோட நீதி. ஸோ நீங்கள் உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மாட்டீங்க, ஷேர் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண வேணாம், எதுவுமே பண்ணாதீங்க, சும்மா பாருங்க, சரியா? Okay, thank you so much. நாளைக்கு இன்னொரு கதையோட இன்னொரு விளக்கத்தோட மீட் பண்ணுறேன். பாய்.